இப்படி வரவேற்பு நான் எதிர்பார்க்கல. ஒரு 1.5 மாசத்துக்கிட்டே.
முதலாவது
லண்டன்லேருந்து வந்திருக்கிறேன்.
நல்ல சந்தோஷம். படித்த ஸ்டூடெண்ட்.
வந்து இப்படி சக்தியில்
அவனுடைய பங்கேற்பும்
நல்லா பாடுவா.
ஈழத்திலிருந்து யார் வெற்றி பெற்றாலும் உங்களுடைய மகள் வெற்றி
நிச்சயமா இசையிலும் தான்.
யார் அந்த வெற்றி பெற்ற பாடகி? நல்லூர் கோவிலுக்கு வந்த வெற்றி பெற்ற பாடகி. 8000 பேர் பங்கு கொண்ட அந்த போட்டியில் முதலாவது இடம் வந்திருக்கிறாங்க அந்த பாடகி. அது மட்டும் இல்லை, 10 லட்சம் ரூபாயை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த பவனியை பார்க்க போகிறோம், ஊர்வலத்தை பார்க்க போகிறோம். யார் அந்த வெற்றி பெற்ற பாடகி? அதுவும் யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு வெற்றி என்பது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாங்களெல்லாம் சென்னையில் போய் பெரிய டெலிவிஷனில் பாடித்தான் வின் பண்ணுவோம். ஆனால் இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு டெலிவிஷனில் பாடி வின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாடகி யார், இங்கே என்னெல்லாம் இடம்பெறுது என்கிறதான் இந்த ஒரு காணொலி. VITHUDOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். மக்களே, இப்போ நாங்கள் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் நிற்கிறோம். பாருங்க, சக்தி டிவி பிரவுன் சீசன் 2 என்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று குறிப்பாக 8000 போட்டியாளர்கள் அதில் பங்கு பெற்றினார்களாம். அந்த போட்டியாளர்களிலே வெற்றி பெற்றிருக்கிறாங்க இந்த பெண். அந்த பெண்ணை வரவேற்பதற்காக அவங்களுடைய சொந்த ஊரில் நடக்கிற ஒரு சிறிய அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம், உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் தான். நிறைய பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் என சாதித்து கொண்டு வருகின்றார்கள் யாழ்ப்பாணத்தில். அந்த வகையில் பாருங்க, அந்த சாதனை பெண் தஷிகா அவங்களுடைய பேர் சாதித்து இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறாங்க. அதுவும் இப்பொழுது நல்லூருக்கு வந்திருக்கிறாங்க. பாருங்க, இதுதான் அந்த வெற்றி கேடியம். பிரபலமான சக்தி டிவி நடாத்திய, அதாவது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது மக்களே, ஒரு விஷயம் கூறுகின்றேன். பாருங்க, இப்பொழுது நல்லூர் கோயிலை தாண்டி அவங்க சென்று கொண்டிருக்கிறாங்க. ஹாய், வாழ்த்துக்களம்மா, வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிவிட்டோம். சரி, இது தொடர்பான மேலதிக விடயங்கள் என்ன நடக்குது? நிறைய பேருக்கு இந்த விடயம் தெரியாது. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு ஊர்வலம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. இது தொடர்பான விடயம் நிறைய பேருக்கு தெரியாது. அவர்களுடைய சொந்த ஊருக்கு அருகில் வந்துட்டோம். இப்பொழுது திண்ணவேலி சந்தியில தசிகாவை வரவேற்று பேனர் எல்லாம் கட்டியிருக்கின்றார்கள். இப்பொழுது தசிகா வந்து கொண்டிருக்கிறாங்க. திண்ணவேலி சந்தி ஊடாக தசிகா வருகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆர்வமாக இருக்கிறது ஊருக்குள்ளே, அதாவது சொந்த ஊரிலே கஜன் மண்டபம் என்கின்ற ஒரு மண்டபத்திலே. வாய் காட்டுங்க, வாய் காட்டுங்க.
கஜன் மண்டபத்திலே வெற்றி விழா இப்பொழுது இடம்பெற இருக்கிறது. நாங்கள் இதே போல கில்மிஷாவினுடைய ஊரிலே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை பார்த்திருப்போம். அதுபோல சூப்பர் சிங்கரிலே வெற்றி பெற்ற வந்த பிரியங்காவினுடைய ஊரிலே பிரம்மாண்டமான வரவேற்பை பார்த்திருப்போம். இப்பொழுது பாருங்கள், தசிகாவினுடைய ஊரிலே வரவேற்பதற்காக அனைவரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். மாலைகளோடு எல்லாம் கிராம மக்கள் காத்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றி பெற்ற வெற்றி கேடயத்தோட தசிகாவை இப்பொழுது ஊர் மக்கள் கௌரவிக்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாலை போட்டு பூங்கொத்து கொடுத்து சொந்த ஊருக்கு வெற்றி நாயகி தசிகா அவர்கள் இப்பொழுது வரவேற்று வருகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சொந்த ஊரில் இருக்கிற மிக பிரம்மாண்டமான கஜன் திருமண மண்டபத்தில் தக்ஷிகாவினுடைய வெற்றி கேடயத்துடன் இருக்கிற புகைப்படங்களுடன் பேனரெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. பொற்பதி சன சமூக நிலையத்தின் கௌரவிப்பு நிகழ்வு வின்னர் தஷிகா இப்பொழுது சொந்த ஊரிலே கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. நிறைய பேர் கேள்வி, இந்த தசிகாவோட வாரது யார் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மாவாம். இதுதான் தசிகாவுடைய அம்மா மற்றும் ஊர் மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது மண்டபத்துக்குள்ளே அழைத்து செல்கின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உள்ளுக்குள்ளே பல விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என நான் நினைக்கிறேன். எப்படியான விடயங்கள் என பார்க்கலாம். மண்டபத்துக்கு மேலே அழைத்து கொண்டு இப்பொழுது ஊர் மக்கள் அனைவரும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஐயா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த தருணம்?
நல்ல நல்ல சந்தோஷமா இருக்கு.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த தருணம்?
மிகப்பெரிய சந்தோஷம். என்று படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி இன்னும் அவ இதை தாண்டி போகணும் உலகளாவிய ரீதியில்.
நிச்சயம் செல்லுவாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த தருணம்?
மிகவும் சந்தோஷமான தருணம்.
ஐயா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்கு.
நம்பினா.
அப்பா வணக்கம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
வணக்கம்.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், வெரி குட், நல்ல மகிழ்ச்சி.
ஊர் மக்கள் எல்லோருமே இப்போ சென்று கொண்டு இருக்கிறாங்க. அம்மா வணக்கம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த தருணம்? நாங்களும் இப்பொழுது மண்டபத்துக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். மக்களே பார்க்கலாம் உள்ளே எவ்வாறான விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்று சொல்லி. மண்டபத்துக்குள்ளே வந்தாச்சு. மக்கள் வந்திருக்கிற மக்கள் பரிசுகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். வணக்கம், இந்த தருணம் எப்படி இருக்கிறது? சொந்த ஊருக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க.
ஆமாம், எங்களுக்கு இந்த ஊருக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் எங்களோட பெருமையாக இருக்குது. இந்த ஊரை பொற்பதியில் வந்து முதல் முதல் ஒரு ஆள் வந்து இப்படி சக்தியில் போய் வின் பண்ணி மகுடம் சூடியிருக்கிறது வந்து தான் நாங்கள் அதால் தான் எங்களோட பொற்பதி சனசொழில் சார்பில் நாங்கள் இன்றைக்கு கௌரவிச்சு கொண்டு வரோம்.
நன்றி. வணக்கம், உங்களுடைய ஊரினுடைய ஒரு பெண் சாதனையாளர் தசிகா வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. இந்த தருணம் எப்படி இருக்குது? கௌரவிக்க போறீங்க, அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
உண்மையில் இந்த நிகழ்வினுடைய ஏற்பாட்டாளர்கள் பொற்பதி சனசமூக நிலையத்தினர். அந்த வகையிலே கொக்கிவிலை சேர்ந்த பொற்பதி சனசமூக நிலையத்தினர் கொக்கிவிலை சேர்ந்த அந்த தசிகாவினுடைய வெற்றி விழாவினை இன்றைக்கு கஜன் திருமண மண்டபத்திலே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நான் இதனுடைய ஏற்பாடு இல்லை. நான் வந்து தசிகாவினுடைய அந்த சாதனையை வாழ்த்த வேண்டும் என்று வந்த ஒரு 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 அபிமானி மட்டுமே. அந்த வகையிலே யாழ்ப்பாண பண்பாடு என்பது படிப்பை மட்டும் சுற்றி இருந்தது ஒரு காலத்திலே. அதையும் தாண்டி ஒரு களம் ஒன்று இருக்கின்றது என்பதனை தசிகாவினுடைய பங்கேற்பும் வெற்றியும் இன்றைக்கு பறைசாற்றி இருக்கின்றது. இது வளர்ந்து வருகின்ற இளம் கலைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் வாய்ப்பையும் அளிக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இது அமைந்திருக்கின்றது.
நன்றி. இப்பொழுது வந்திருக்கின்றவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நிறைய விடயங்கள் இங்கே இடம்பெற போகுது, நிகழ்வு ஆரம்பிக்க போகுது. இங்கே அவங்களோட அம்மாவோட ஹாஜியா நிற்கிறாங்க. சந்தோஷம். வணக்கம்,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கு இந்த தருணம்? சொந்த ஊருக்கு வந்திருக்கீங்க,
சொந்த ஊருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி வரவேற்பு நான் எதிர்பார்க்கல.
அப்படியா?
ரொம்ப நல்லாவே வரவேற்றிருக்கணும்.
ஓகே, சந்தோஷம்.
Thank you Anna, thank you.
அம்மா சந்தோஷம். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. தஷிகாவோட வந்து உரையாடிட்டோம். சிறிய உரையாடல் தான் என்று சொன்ன நிகழ்வு இனி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்க போகுது. அவங்களோட அம்மா, அடுத்தது அவங்களோட தஷிகா மற்றும் உறவினர்கள் எல்லோருமே அமர்ந்திருக்கின்றார்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தருணம் எப்படி இருக்குது? இந்த வெற்றி பெற்ற இந்த தருணத்தை எப்படி பார்க்குறீங்க?
மிக சிறப்பாக இருக்கின்றது. எங்களோட பிள்ளைகளுக்கு இவ்வளோ ஆழம் கிடைக்காத சந்தர்ப்பங்கள் இப்போ கிடைச்சி கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் அதை ஊக்குவிக்கணும். அப்போ நான் தற்செயலாக இந்த நாட்டுக்கு வந்த நான்
எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க?
லண்டன்லேருந்து வந்திருக்கிறேன். ஒரு விஷயம் வந்த போல
எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது இப்படி பொற்பதி எங்களோட வாசசாலை செய்துண்டு பொற்பதி வாசசாலை துவக்க நாட்களில் நானும் ஒரு ஆள் உடனடியாக வரணும்னு சொல்லி அவருக்கு அடித்து போட்டு வந்திருக்கிறேன். அதை என்ன நாங்கள் ஊக்குவிக்கணும், எங்கள்கிட்ட பிள்ளைகள் என்ன கனவேறு இப்படி வரணும், எங்களோட பெருமையெல்லாம் வெளியால் கொண்டு வரணும். நான் கனாலமாக கொண்டு வர இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வரோம். இன்னும் கனவேர் முன் வரணும், நல்லா பாடணும், எங்களோட நாட்டின பெருமையை ஊரின பெருமையை இருக்கும்.
நன்றி, சந்திச்சது சந்தோஷம். இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் இங்கே இடம்பெற போகின்றது என நான் நினைக்கிறேன். இப்பொழுது எல்லோருமே ஆவலாக அமைந்திருக்கின்றார்கள். தசிகா வந்திருக்கின்ற உறவினர்களுக்கு இப்பொழுது கை குலுக்கி கொண்டிருக்கின்றார். எல்லோரும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் தசிகாவுக்கு. உண்மையில் இது ஒரு சந்தோஷமான விடயம்தான். தசிகா, எவ்வளவு நாளைய பிறகு சொந்த ஊருக்கு வாரீங்க?
செமிஃபைனல்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு சொந்த ஊருக்கு வரையில்லை. செமிஃபைனல்ஸ் ஒரு 1.5 மாதத்துக்கிட்டே கிளம்பலாம் ஸ்டே பண்ணேன்.
அப்படியா? இந்த தருணம் எப்படி இருக்கு? என்ன உணர்வு வருது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சொல்ல வார்த்தைகள் இல்லைன்னா. நான் இப்படி வரவேற்பு மட்டும் எதிர்பார்க்கல.
அதாவது இவ்வளவு ஊடகங்கள் வருவோம் மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கலீங்க.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் thank you அண்ணா.
தங்கச்சி பக்கத்தில் நிற்கிறேன், ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நிறைய பேர் இப்போ முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், கில்மிஷா, அடுத்தது பிரியங்கா, அஷானி, இப்படி பல பேர், சபேஷன், இப்படி பல பேர் சாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் அந்த வகையில் சாதிச்சிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
Thank you Anna, thank you, thank you.
அடுத்தடுத்த கட்டங்களுக்கும் போய் நினைக்கிறேன். இப்போ பல்கலைக்கழகம், எந்த பல்கலைக்கழகம்?
நான் Kelaniya university management information technology செய்ய போகிறேன்.
எங்க உங்களுடைய அப்பா அவர் தான் தேடி சரி சரி, நன்றி நன்றி.
வந்து ஓகேண்ணா.
மேலதிகமாக என்ன இடம்பெறுகிறது பாருங்க. அப்படிங்கப்பா, ஒரு சந்தோஷம்தான், சாதனை படைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து முதலாவது இடம் இவங்க 10 லட்சம் ரூபாய் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இரண்டாவது இடம் மலையகத்தைச் சேர்ந்த ஒருவர், மூன்றாவது இடம் மன்னாரை சேர்ந்த ஒருவர். ஸோ அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். தசிகாவினுடைய நண்பிகள் வந்திருக்கின்றார்கள். பரவாயில்ல, இதுல அழகாக தான் தெரியுறீங்க. க்ளோஸ் அப் வேண்டாமா? சரி சொல்லுங்க, தசிகாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள். இந்த தருணம் எப்படி இருக்கு? அவங்க ஆரம்ப காலங்களில் என்னெல்லாம் செய்வாங்க, இதை பற்றி எல்லாம் கூறியிருக்கிறாங்களா? தன்னோட டேலண்ட்டை பற்றி சொல்லியிருக்கிறாங்களா உங்களுக்கு?
ஓ, தசிகா ப்ரைமரியிலேருந்தே நல்லா பாட்டு படிக்கிறவள். அவளுக்கு மியூசிக் ஃபீல்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சும்மா நாங்களும் கேட்குறப்போ பாட்டு பாடி எங்களுக்கும் அனுப்புவாள். அப்போ மியூசிக்கில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாள் அவள். இன்னும் அவள் நிறைய ஆர்வப்பட்டு நிறைய வெற்றிகள் பெறுறதுக்கு நாங்கள் வாழ்த்துறோம் அவளை.
சரி, இன்னொரு நண்பி வந்திருக்கிறாங்க. உங்களோட பேர்?
என் பேர் வித்தை.
ஓகே, தசிகாவை பற்றி ஒரு சில வார்த்தை.
நல்லா பாடுவா. நாங்களும் சப்போர்ட் பண்ணி நம்ம ஓட் போட்டு அவள் மேலும் மேலும் இன்னும் ட்ரை பண்ணணும் வேறு இதுகளுக்கு.
வாழ்த்துறீங்க.
வாழ்த்துறேன். சரி.
நன்றி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகேண்ணா, thank you.
இப்படி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பாருங்க, ஊடகங்கள் எல்லாம் தசிகாவுடைய அம்மா பூந்து பூந்து எடுத்துட்டு இருக்காங்க. என்ன கதைக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்க போறோம்.
போயிருந்த எக்ஸைட்மெண்ட்டை விட இங்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணா. ரொம்ப நல்லாவே வரவேற்றிருக்கணும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
இந்த காம்படிஷன்ல வந்து நீங்க டைட்டில் வின் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் முதல் ரவுண்ட்ல இருந்தே என்னால் முடிஞ்ச எஃபர்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தேன்.
கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல கலந்து கொண்டிருக்கிற அந்த முதல் முதல் 3000 பேருல எப்படி அதை முகம் கொடுப்பீங்க?
3000 பேருக்கு மேலே.
என்னென்ன பாட்டுகளை செலக்ட் பண்ணிக்கிறீங்க?
முதல் ரவுண்ட்ல இருந்து முதல் ஆடிஷனில் வந்து மலர்களே சாங் பாடினான். மலர்களே மலர்களே மெலடி சாங் வந்து. அப்புறம் அடுத்தடுத்தது ஃபோக் சாங் ஒன்று, இஞ்சி பழகின்னு ஒரு சாங். அது பிறகு ஒரு குரூப் ரவுண்ட் நடந்துச்சு. அதில் ஒரு 3 பேர் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணோம். பிறகு ஒரு வெஸ்டர்ன் சாங் புயலே புயலேந்து. அதுக்கு பிறகு குவார்ட்டர் ஃபைனல்ஸ்லேருந்து நான் ஒரு கிளாசிக்கல் ஜானர் எடுத்து பாடிட்டு வந்தேன். ஃபைனல்ஸில் ராரா சாங் பாடித்தான் டைட்டில் வின்னராக வின் பண்ணேன். நான்
நீங்க வந்து இந்த அந்த ஃபைனல் ரவுண்ட்ல வந்து உங்களுக்கு வின் பண்ணுவீங்கன்னு கான்ஃபிடென்ட் இருந்தா இல்லை சின்ன பயம் ஒன்று இருந்தா?
சின்ன டென்ஷன் எப்பவுமே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அண்ணா செகண்ட் தேர்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணல. அப்போ ரொம்பவே டென்ஷனில் தான் இருந்தேன்.
அடுத்த கட்டம் என்ன மாதிரி முயற்சிகள் எடுக்க போறீங்க? அடுத்த
இப்போ நான் இன்னும் படிக்கவும் போகிறேன், ஸ்டடீஸும் போக போகுது. அந்த மாதிரி என்னோட பேஷனான மியூசிக்கையும் தொடர்ச்சியாக செய்துட்டே இருக்க போகிறேன். மியூசிக் மேடையில் நிறைய மேடைகளில் பாடுவேன். அந்த மாதிரி ஓனா மியூசிக்ஸ் நிறைய ஆல்பம் செய்வேன். அப்படி தொடர்ச்சியாக மியூசிக்.
நீங்களும் சென்னையில் சென்று ஜீ தமிழ், அடுத்தது சூப்பர் சிங்கர் போட்டிகளில் வேறு வேறு நாடுகளில் கலந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா?
இப்போ சக்தி கிரவுண்ட்ன்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தானே. இப்போ உலகளாவிய ரீதியிலாவே நடத்தி இருக்கணும் இந்த போட்டி. வெளி வெளி நாடுகள்லேருந்தும் நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அப்படி பார்க்க இது ஒரு மிகப்பெரிய போட்டி தான். ஸோ இதில் நான் ஒரு ஃபேம் எடுத்துட்டேன்னாலே இது ஓகே எனக்கு. இனி நான் இன்னொரு போட்டிக்கு கலந்து கொள்றதுக்கான அவசியம் எனக்கு இல்லைன்னா.
வாய்ப்புகள் குறைவு.
ஆனால் வெளி வெளி நாடுகளில் போய் பெர்ஃபார்ம் பண்ணுவேன், ப்ரோக்ராம் செய்வேன், பாட்டுகள் பாடுவேன். சக்தி கிரவுண்ட்ன்றதே ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் தானேண்ணா.
நிச்சயம்.
நீங்க ஒரு சிங்கர்ன்ற ரீதியில வந்து எங்களுக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று படிப்பீங்களா?
மலர்களே மலர்களே இது என்ன கனவா?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டா பாடுங்க.
அதுவா?
ஓ, இளையராஜா அந்த சாங் கொஞ்சம் கொப்பரேட் வந்துடும்.
இல்ல, அதான் நான் பிடிச்ச பாட்டு அனுப்புறேன்.
ஒட்டுமொத்த
உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டா?
பிடிச்ச பாட்டு பாடுவோம்.
மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒழிந்து கொள்ளவா, மார்பில் ஒழிந்து கொண்ட மாறன்.
சிறப்பாக பாடுங்க.
நன்றி அம்மா.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
மென்மேலும் நீங்கள் அந்த
மற்றது இன்னொரு கேள்வி வந்து, இப்போ உங்களை மாதிரி இருக்கிற சின்ன ஆட்கள் இருக்குன்னு தானே, இல்லை வளர்ந்து வர ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மியூசிக்ன்றது சிலருக்கு சிலருக்கு மட்டுமே கிடைக்கிற ஒரு கொடை. நீங்கள் அதை வடிவாக யூஸ் பண்ணிக்கொள்ளணும். அப்படி இப்போ சக்தி கிரவுண்ட்ன்றதும் இப்போ அடுத்தது வந்து டீன்ஸுக்கு வந்து புதிய ரவுண்டு ஒன்று உருவாக்க போகிறாங்க. ஸோ அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மியூசிக்கை வந்து எங்களுக்கு டேலண்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகணும். ஸோ எல்லாருமே கட்டாயம் அதை யூஸ் பண்ணி முன்னால் முன்னால் வரணும்.
நன்றி. தொடர்ச்சியாக திரைப்பட பாடல்களும் பாடணும், எங்களுடைய மண் வாசனை நிறைந்த பாடல்களும் பாடணும். மண் உணர்வுகள் எல்லாம் தெரியும் தானே?
ஆமாண்ணா.
நிச்சயமா அது மாதிரி நல்ல பாடல்கள் பட்டு வெற்றி பெற்று இன்னும் நிறைய உச்சத்துக்கு போகணும் என்று நாங்கள் வாழ்த்துறோம்.
Thank you Anna.
நன்றியா.
Thank you, thank you, thank you Anna.
இதோட நிற்கக்கூடாது, என்ன வெற்றி பெறும்.
Okay, பாருங்க, நிறைய ஊடகங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நன்றி அம்மா. இந்த நிகழ்வுக்கு வந்தது எங்களுக்கும் சந்தோஷம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்க போகுது. ஒரு அண்ணனா வாழ்த்துறேன், மீண்டும் மீண்டும் வாழ்த்துறேன்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா.
ஏன்னா இந்த இடத்துல நாங்களே நிற்கணும்னு ஆசைப்பட்டாங்க சொன்னால், நாங்கள் வந்து இப்போ தென்னிந்தியாவிலேருந்து யார் வந்தாலும் சரி, ஈழத்துலேருந்து யார் வெற்றி பெற்றாலும் சரி, முடிஞ்ச வரை நாங்கள் அவர்களை கண்டுபிடிச்சு எங்களோட தளத்தின் மூலமாக நாங்கள் ஏதோ ஒன்று செய்கிறோம். இது எங்களோட பிள்ளை. நீங்கள் இப்போ வாகீசன் அண்ணா எல்லாம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த நிகழ்வுக்கெல்லாம் நிற்கிறோம். அதில் இந்த இதில் நிற்கணுமென்று ஆசைப்பட்டேன் நான் ஆசைப்பட்டேன், அது என்னுடைய தளத்தில் வரணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நல்லா வளரணும் உங்களுக்கு.
Thank you Anna, thank you.
நன்றி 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 நன்றி. வணக்கம். அம்மா அப்பா மிக அருகில் இருக்கணும். உங்களுடைய மகள் வெற்றி பெற்று சொந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுடைய எண்ண அலைகள் இப்பொழுது எப்படி இருக்குது? முதலிடம் பெற்றிருக்கிறாங்க. ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்காக.
உண்மையிலே இந்த என்னுடைய மகள் வந்து இந்த சக்தி குரோன் சீசன் 2 நிகழ்ச்சியில் முதலிடத்தை பெற்ற உண்மையிலே மகிழ்ச்சி, நிச்சயம் மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முடியாது பெற்றோர் என்ற வகையில். அவ சிறிய வயதிலிருந்தே இந்த சங்கீதத்திலே வந்து மிகவும் இன்ட்ரெஸ்டாக இருந்தவ. அதுக்கு ஒரு அம்மாவும் ஒரு காரணம். அவருடைய முயற்சியினாலும் மக்களுடைய ஆதரவினாலும் அவ இந்த நிலை அடைந்திருக்கிறார். இதையிட்டு உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நான் நினைக்கிறேன் எனது மகளுக்கு தற்பொழுது பல்கலைக்கழக அனுமதி கிடைத்திருக்கின்ற களனிய யூனிவர்சிட்டியிலே MIT, அதாவது மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்கின்ற அடுத்த கிழமை அளவில் செல்ல இருக்கின்றார். அப்படி இருந்தும் அந்த இசை பயணத்தை நிச்சயமாக அவர் தொடர்வார் என்ற எனது நம்பிக்கை. அதாவது ஒரு வர்த்தக ரீதியிலான இசைப்பயணமாக இல்லாமல் மக்களுடைய மனதை குளிர்விக்கின்ற வகையிலே அவர் இசைப்பயணத்தையும் தொடர்ந்து தன்னுடைய படிப்பையும் தொடர்வார் என்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த நிகழ்வு உண்மையிலே நாங்கள் அனைவரும் சந்தோஷமடைகின்றோம். இவருடைய வெற்றிக்கு அவனுடைய திறமையும் அதே நேரத்தில் மக்கள் தந்த ஆதரவு முக்கிய காரணம். உண்மையிலே வெளிநாட்டில் இருந்த நண்பர்கள், நமது உற்றார்கள், உறவினர்கள், இந்த கொக்குவில் வாழ் மக்கள், அது மட்டுமின்றி இந்த இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் பெரும்பாலானவர்கள் ஆதரவை தந்திருக்கின்றார்கள். இந்த வகையில் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி அம்மா. இறுதியாக உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு சில வார்த்தைகள். இந்த தருணம் எப்படி இருக்கு?
இந்த தருணமா? இந்த தருணம் நான் பெற்றதை விட இப்ப கிடைச்ச பயன் எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய் என்றதுக்குறாங்க. இப்ப எல்லாற்ற முன்னிலையும் என்ற பிள்ளை முன்னணியில நிக்கிறாள்னு சொல்லும்போது எனக்கு இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு தேவையில்லை. அவ்வளோத்துக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
இப்படி வெற்றி பெறுவார்னு எதிர்பார்த்தீங்களா?
ஓ, நிறையவே நாங்க ஒவ்வொரு ரவுண்டும் பார்த்து கொண்டிருக்கும்போது அவன் ஆற்றுகை எனக்கு வடிவா தெரிஞ்சது. எல்லாற்ற போட்டியாளர்கள் ஆற்றுகையும் பார்க்கும்போது தெரிஞ்சது. சில வேளையில இந்த வாக்குகள் குறைவா இருக்குமோன்னு யோசிச்சு நாங்கள். ஆனா கடைசி இறுதி சுற்றுல அமோகமான வாக்குகளை என்ற பிள்ளை பெற்றிருக்காண்டது எனக்கு எல்லாருடைய வாழ்த்துக்கள்ல இருந்தும் எனக்கு கிடைக்கக்கூடியது. அப்ப எனக்கு வடிவா தெரியும் பிள்ளை பெர்ஃபார்மன்ஸ் சரியா செய்திருக்காட்டி பிள்ளை போயிருப்பாள். அந்த ஒன் the spot அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த பொழுது நான் முடிவெடுத்துட்டேன், பிள்ளைக்கு சான்ஸ் இருக்கு, பிரச்சனை இல்லைன்னு. அதன்படியே கிடைச்சது. சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு மகளை கொண்டு செல்லணும் என்று ஆசைப்படுறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இசையிலும் தான் அவன் கல்வியிலும் தான் நாங்கள் ரெண்டு பக்கத்தாலையும் கொண்டு போவோம். எஸ், ஓகே.
நன்றி மக்களே. தொடர்ச்சியாக இங்கே பல நிகழ்வுகள் இடம்பெறப் போகிறது. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. இது ஒரு அழகிய தருணம். இப்படி யாராவது வெற்றி பெற்று வந்தால் தயவு செய்து எங்களுக்கு வந்து தொடர்புகள் தெரியாது. இந்த தொடர்பை மிக கடினப்பட்டு தான் எடுத்திருந்தோம் இந்த இடத்துக்கு வாரதுக்கு. இப்படி யாராவது எங்கேயும் வெற்றி பெற்றால் கூட என்னுடைய தொடர்பு இலக்கம் 077 418 76. தயவு செய்து தொடர்பு இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு விடயங்களை தெரிவிங்க. அல்லது vithudot VITHUDOT என்று சொல்லி ஒரு பேஜ் இருக்குது, அதில் என்னுடைய தொடர்பு இலக்கம் இருக்கிறது. அதில் என்னுடைய தொடர்பு இலக்கம் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அல்லது யூடியூப்பில் மேலே என்னுடைய தொடர்பு இலக்கம் இருக்கிறது. மறக்காமல் தொடர்பு கொண்டு இப்படியான விடயங்களை தெரியப்படுத்துங்க மக்களே.